அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இன்றைய நாள் காலை பொழுதில் நாங்கள் இணையத்தினூடாக இணைந்த பொழுது எங்களுடைய உள்ளங்களை உலுக்கி போடக்கூடிய ஒரு துக்ககரமான செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். எல்லவாய வஸ்விபத்து என்பது உண்மையிலேயே மனிதநேயமிக்க எல்லோருடைய உள்ளத்திலேயும் உலுக்கி போட்டிருக்கக்கூடிய ஒரு சோக செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. மனிதநேயம் என்பது மதங்களை கடந்த ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக எங்களுடைய மார்க்கம் எல்லா மதங்களை விட, எல்லா ஏனைய மார்க்கத்தை விட அதிகமாக மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியான மா மார்க்கத்தில் இருந்து கொண்டு அந்த செய்தி நிச்சயமாக எங்களை உலுக்கி போடாமல் இருந்திருக்காது. இந்த எல்லவாய போன்ற பல்வேறுபட்ட சோக செய்திகள் என்பது ஒவ்வொரு நாளும் கேள்விப்படக்கூடிய செய்திகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் நடந்த எத்தனையோ அம்சங்கள் இவ்வாறு எங்களுடைய உள்ளங்களை புரட்டி போட்டிருக்கின்றது, எங்களுடைய உள்ளங்களை உலுக்கியிருக்கின்றது என்கின்ற யதார்த்தத்தை மூமின்களாகி நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இடம்பெறுகின்ற இந்த விபத்துக்கள் அல்லது இந்த சோக செய்திகள் என்பது முஸ்லிம்களுக்கு முக்கியமான மூன்று படிப்பினைகளை சொல்லித் தருகின்றது என்கின்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒன்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த திடீர் மரணங்கள் ஏற்படுவது என்பது மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்று என்று சொல்லி தந்திருக்கின்றார்கள். இரண்டாவது, இந்த மூமின்களும் நிச்சயமாக எல்லா ஆத்மாவும் மரணத்தை சந்திக்கவே இருக்கின்றது, அதில் நாங்களும் விதிவிலக்கானவர்கள் கிடையாது, எங்கிருந்தாலும் அந்த மரணம் எங்களை வந்தடையும் என்பதை இந்த செய்திகள் எங்களுக்கு படிப்பினையை சொல்லித் தருகின்றது. எனவே நானும் நீங்களும் மரணத்துக்கு தயாராக இருக்கின்றோமா? மறுமை நாளுக்கு நாங்கள் எதை செய்திருக்கின்றோம்? அல்லாஹுக்காகவே நின்று நாங்கள் எதை செய்திருக்கின்றோம்? எங்களுடைய கடமைகளில் நாங்கள் சரியாக இருந்து கொண்டிருக்கின்றோமா? ஏதாவது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறைபாடுகள் உள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோமா என்று எம்மை நாமே மீள்பரிசீலனை செய்து கொள்ள செய்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மூமின்கள் இதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்பங்களை தகர்த்திருக்கக்கூடிய இந்த மௌத்தை பற்றி அதிகமாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மரணத்துடைய சிந்தனை இல்லாமல் உலக ஆசைகளோடு நானும் நீங்களும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த சூழ்நிலையை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றிருந்தால் அதிகமாக இஸ்திக்பார்கள், தௌபா செய்யக்கூடியவர்களாக, பாவ மன்னிப்பு செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் பக்கம் எங்களை அதிகம் அதிகமாக நெருக்கப்படுத்தக்கூடியவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கான சந்தர்ப்பம் தான் இந்த வீதி விபத்துக்கள், திடீர் மரண செய்திகள் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது இந்த செய்தி சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் என்ன தெரியுமா? நாங்கள் வாகனங்கள் ஓட்டுகின்ற பொழுது எமக்கு இருக்கக்கூடிய கடமைகளையும் பிறர் மீது இருக்கக்கூடிய உரிமைகளையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. வாகனம் ஓட்டுகின்ற பொழுது நினைத்தது போன்று ஓட்டுவதற்கும் விரும்பியது போல் ஓட்டுவதற்கும் அல்லது விதிமுறைகளையும் வரையறைகளையும் தாண்டி ஓட்டுவதற்கும் உரியவர்களாக நாங்கள் எங்களுடைய பொறுப்புகள் கிடையாது. எனவே பொறுப்புகளை உணர்ந்து நாங்கள் செயல்பட வேண்டும். சில நேரங்களில் அந்த கட்டுப்பாடுகளை தாண்டிய ஓட்டங்கள் அல்லது விதிமுறைகளை தாண்டிய வாகன செலுத்து முறை என்பது சில நேரங்களில் எங்களை நாங்களே உயிர்களை மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கும் அல்லது பிறருடைய உயிர்களை எடுக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதை நாங்கள் புரிந்து எங்களுடைய அந்த வாகன ஓட்டுதலின் போது கட கடமைகளை என்ன கடமைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றதோ, என்ன சட்ட திட்டங்கள் இருக்கின்றதோ அவைகளை பேணி நடக்கின்ற பொழுது, எல்லோரும் அதனை கட்டு அதனை நடக்கின்ற பொழுது, சரியான முறையில் பின்பற்றுகின்ற பொழுது இவ்வாறான வீதி விபத்துக்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே கட்டுப்பாடுகளை பேணி நடக்கக்கூடியவர்களாக, விதிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக, மரண மரணத்தினுடைய சிந்தனைகளை எங்களுக்கு மத்தியில் அதனை கொண்டு வரக்கூடியவர்களாக, மறுமைக்காக வேண்டி, மறுமை நாளில் நாங்கள் நிரந்தரமான சுவர்க்க இன்பத்தில் விளையாடுவதற்காக வேண்டி, அதனுடைய இன்பங்களை அனுபவி அனுபவிப்பதற்காக வேண்டி இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் செப்பனிடுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். வல்லவன் ரப்புல் ஆலமீன் இப்படியான சம்பவங்கள் மூலமாக எங்களுடைய ஈமானை புதுப்பிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். மரண சிந்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். எனவே அந்த சிந்தனைகளோடு வாழ்ந்து நல்லவற்றை புரிந்து நாளை மறுமை நாளில் நல்லவர்களோடு சேர்ந்து சுவர்க்க இன்பங்களில் ஒன்றாக இருப்பதற்கு வல்லவன் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அக்கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன் வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.